வாழ்க வளமுடன் நண்பர்களே, வாழ்க வளமுடன். என்னிடம் சாதகம் பார்க்க வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சார், எட்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே ஆயில், ஆயில் சம்மந்தப்பட்டது. அப்போ ரிஷிவ லக்கணம், ரிஷிவ லக்கணத்துக்கு எட்டாம் இடம் எப்படி எது வருதுன்னு பார்க்கணும். இப்போ இந்த பன்னெண்டு கட்டம், பன்னெண்டு பாவகம், இருபத்தேழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதம், இது தெளிவாக வந்து ஒரு லக்கணத்துக்கு எட்டாம் இடம் என்ன, அவர் ஆயில் பயம் வருமா, அதனால என்ன நன்மை தீமை அப்படின்னு சொல்கிறது சொ சொல்கிறது இந்த சப்ஜெக்ட். லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ஆயில், ஆயில் போகுமோ போகாதா, அதனால நீண்ட ஆயிலா, இந்த நா இந்த எட்டாம் இடத்தினால இவர் எவ்வளோ பிரச்சனை சந்திக்கிறார் அப்படிங்கிறத இந்த சப்ஜெக்ட்டு தெளிவாக கேளுங்க. நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரியே நான் உங்களுக்கு விளக்க சொல்கிறேன். இப்போ ரிஷுவ லக்கணத்துக்கு எட்டாம் இடமாக வருதுங்க. ரிஷுவ லக்கணத்துக்கு எட்டாம் இடமாக வர்றது என்னங்க? தனுசு வரும். ரிஷுவ லக்கணத்துக்கு எட்டாம் இடங்கிறது தனுசு வரும். குரு வீடு. இன்றைக்கி கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ ரிஷுவ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். உங்கள் எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். ஆயில் போயிருமா? பயப்படாதீங்க, ஆயில் போகவே போகாது. நீங்களாம் இந்த ரிஷுவ லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, எட்டுக்குடையும் குருவாக வராரா? குரு வந்து நீங்களாம் வந்து எப்படின்னா எண்பத்தஞ்சு வயசு முழுசாக நீங்கள் நல்ல தெளிவாக வாழலாம், உடம்பு ஆரோக்கியமாட. என்னங்க, எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் டூ வீலர் ஓட்டலாம், கார் ஓட்டலாம், அந்த அளவுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பயப்படாதீங்க, உங்கள் ஆயில் போயிருன்னு சொல்லி பயப்படாதீங்க ரிஷுவ லக்கணத்துக்காரங்க. என்ன காரணங்க? ரிஷுவ லக்கணங்கிறது என்ன? நிலராசி. அதனுடைய சிம்பிள் என்ன? காளை மாடு. காளை மாடு வீரமான மாடா. அதுக்கு எட்டாம் இடம் யாருங்க? தனுசா வருதா? குரு வீடா? இன்னைக்கு கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்காருங்க? ரிஷுவத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். தன்னுடைய வீட்டையே பார்க்குறார் குரு. அதே மாதிரி ரிஷுவத்துக்கு வந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு. பூர்வ புண்ணியத்தையும் குரு பார்க்குறாரு. புரியுங்களா? ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரா? உங்களுக்கு ஆயிலே கண்டிப்பாக போகாது. எண்பத்தஞ்சு வயசு சூறாக சொல்லலாம். வேணா உங்களுக்கு சந்தேகம்னா உங்கள் சாதகத்தை நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அதுக்கு அனுப்புங்க. எவ்வளோ வயசு என்ன எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கா? தனம் குடும்பம். குரு வந்து ரெண்டாம் இடத்துல இந்த ரிஷுவ லக்கணத்துக்கு எட்டாம் இடம் குரு வீடு, ரெண்டாம் இடத்துல கோச்சாரத்தில் இருக்குது. உங்களுக்கு குரு பணத்தை அள்ளித்தர போகிறாருங்க. வாழ்க்கையில் சிறக்க போகுது. பெரிய மனுஷனுடைய தொடர்புலாம் ஏற்படும். சித்தர்மார்களோட தொடர்பு ஏற்படும். பதினெட்டு சித்தர்மார்கள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சித்தர்மார்கள் இருந்திருக்கிறாங்க. பதினெட்டு சித்தர்மார்கள் தான் அதில் வந்து உங்களுக்கு விதியில் வந்திருக்குது. அதுதான். அப்போ அந்த ரிஷுவ லக்கணத்துக்காரங்க நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் வேணாம். ரிஷுவ லக்கணத்துக்காரங்களுக்கு வந்து ஆயில் சம்மந்தப்படுது பயம் அப்படிங்கிறதே வேண்டாம். எட்டுக்குடையன் குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. ஆயிலை கொடுப்பாரு, பணத்தை கொடுப்பாரு. இன்சூரன்ஸு சம்மந்தப்பட்டது போட்டு வச்சிங்கன்னா அந்த அமௌண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
வருமானத்துக்கு பயப்படாதீங்க. நீங்கள் சொல்கிற சொல்கிற நீங்கள் சொல்கிற வாக்கு பலிக்கும். நீங்கள் ஒரு பெரிய மனுஷனாக இருந்து நீங்கள் ஒரு ஊருக்குள்ளே ஒரு பஞ்சாயத்தோ ஒரு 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 பொது நீங்கள் பொதுவாக ஒன்று பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் பேச்சு எடுபடும். நீங்கள் சொல்கிறது பலிக்கும். நீங்கள் சொல்கிறது நல்லா நடக்கும். இனிமேல் பட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திலே வந்து நன் நல்ல மதிப்பு மரியாதை உங்களுக்கு வரும். ரிஷப லக்கணத்துக்கு எட்டு குடை வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. இல்லீகலான பணம், இன்சூரன்ஸ் பணம், டாக்குமெண்ட் சம்மந்தப்படுது. ஏற்கனவே பணம் கொடுத்து வராமல் கிடக்கிற பணமெல்லாம் இன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்பார், ஐயா உங்கள் பணம் ஒரு அமௌண்ட்டு மூணு மணி நேரம் தரையாக கண்டிப்பாக கொடுத்துருன்னு வந்து நேரடியாக ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல எட்டு கூடவே ரெண்டாம் இடத்துல வந்துட்டாரா? எட்டாம் இடங்கிறது இல்லீகலான பணம், கொடுத்து வச்ச பணம், வராத பணம். உங்களுக்கு உங்களுக்கு வராது. நீங்கள் நம்ம நீ நீங்கள் இந்த பணமே வராதுன்னு நினச்சிங்க. ரிஷப லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல எட்டு கூடை வந்து உட்காந்துருக்கார். பூர்வ புண்ணியத்தை அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். என்னங்க எட்டாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு பணம் வரும். ரிஷப லக்கணத்துக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொடுத்த பணம் வரும். நீங்கள் எங்கே போய் பணம் கேட்டாலும் பணம் உங்களுக்கு கிடைக்கும். எதையுமே சாதிக்கலாம் இன்னும் ஒரு வருஷ காலத்துக்கு. பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து எட்டு குடைவன் குரு ஆயில் உங்களுக்கு பங்கமாகாது, கவலைப்படாதீங்க. ஏன்னா ரிஷப லக்கணம் நிலராசி, அதனுடைய சிம்பிள் வந்து காளை மாடு, அதனுடைய சுக்கிரனோட வீடு சுக்கிர பகவான், அது ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் வழிபடிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒம் குரு உங்களுக்கு எட்டு குடையும் குருவாக வராரு. ஒம்பது நவக்கிரகத்தில் குருவான வழிபடு வைங்க. ஒரு மஞ்சள் வசரம் சுண்டக்கடலை மாலை நெய்த்தியும் போட்டு வாங்க. வியாழக்கிழமைக்கு தட்சிணாமூர்த்திக்கு சுண்டக்கடலை போடுங்க. என்ன அப்படி நீங்கள் வழிபட வச்சிட்டிங்கன்னா இந்த ஆயில் பயம் ஒரு மனிதனுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்னங்க ஆயிலே போகாதுங்க. என்னங்க அந்த ஆயிலை பயிரை கொடுத்து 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 கொடுத்தே அவர் வா அவர் அனுபவிக்க வைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் எதுக்கு பிறந்திருக்காரோ அதை அனுபவிக்க தான் அங்கே பிறந்திருக்காரு. குருங்களா? அப்போ எட்டு குடையும் குருவா? நீங்கள் ஆணையை பார்த்தீங்க, ஆணைக்கு ஆணையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாழைப்பழம், வாழைத்தண்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த ஆணைகிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிங்க. ஏன்னா குருவோட வாகனமே அவர் தான். விநாயகரை வழிபட வைங்க, ஆஞ்சநேயரை வழிபட வைங்க, வராகி தாயை, அதாவது முகமில்லாத தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபட வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும் உங்களுக்கு. ஒரு நல்ல என்னென்னா இதுக்கு முன்னாடி உங்களை உங்கள் ஃபேமிலியிலே உங்கள் வீட்டிலே உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க. இனி மதிக்குப்பாங்க, மதிக்கக்கூட திறன் உங்களுக்கு வந்துடுச்சு. எட்டு குடை வந்து குரு, நல்லதே நடக்கும். புரியுங்களா? அப்போ ஏழு குடி செவ்வாய். மனைவி எப்படி இருப்பாங்க? மனைவி கொஞ்சம் செவ்வாய், கொஞ்சம் கோவம் தாவம், சுறுசுறுப்பா அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கற்பனை வேலை ஓவராக இருக்கும் மனைவிக்கு. நீங்கள் ரிசுவும் பெண் வீடு அமைதியாக இருப்பீங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை, ஆம்பளை மாதிரி இருப்பாங்க. நல்லா போர்ட்ஸாக பேசுவாங்க, போர்ட்ஸாக நடந்துக்குவாங்க. ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு எட்டாம் இடம் தனுசாக வருது. ஆயில் பங்கமாகாது. இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட்டு, பணம் வரவு செலவு எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். கொடுத்த பணம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் எந்த இதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்சூரன்ஸு நீங்கள் ஆயிலுக்கு அப்புறம் உங்கள் ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வரும்னு நீங்கள் போட்டு வச்சிருந்தாலும் அந்த பணத்தை நீங்கள் சைன் பண்ணி வாங்கலாம்.
எட்டாம் இடங்கிறது வந்து தப்பான இடம் கிடையாது, அது நல்ல இடமும் கூட. அதாவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்னங்க நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நான் உங்களுக்கு எல்லாமே எடுத்து சொல்கிறேன், நீங்கள் வாழ்கிறதுக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன், உங்களுக்கு எல்லாமே எடுத்து சொல்கிறேன். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணி பார்க்க வைங்க, நல்லது நடக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு உங்களுடைய ஒரு ஒயிட் பேப்பரில் தேதி, மாதம், வருஷம், பிறந்த நேரம், ஏஎம்மா பிஎம்மா, எந்த ஊரில் பிறந்தீங்க தெளிவாக நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் சாதகம் எழுதணும்னு ஒரு ஆசைப்பட்டாலும் சரிங்க, அப்பா பேர், அம்மா பேர், சாதகரோட பேர், தேதி, மாதம், வருஷம், பிறந்த நேரம், ஏஎம்மா பிஎம்மா, என்ன அட்ரஸ் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா உங்களுக்கு நான் சாதகம் தெளிவாக எழுதி உங்களுக்கு கொடுக்குறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.